கஷ்டப்படையில யாரும் வர்றது இல்லை. இல்ல கஷ்டப்படையில எந்த சொந்தக்காரன் வரா சொல்லுங்க? நூத்துல ஒண்ணு உடனே என் சொந்தக்காரன் வரான், உன் சொந்தக்காரன் வரான், நூத்துல ஒண்ணு. இங்க எல்லாரும் சம்பாதிக்கணும், மான மரியாதையா பொழைக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இது எல்லாமே சொந்தக்காரனால தானே. அவனுக்கு நம்மளை தேய்க்கிறனால தானே. பணத்தை வச்சு தான்டா இங்க எடை போடுறாங்க. எவன்டா பாசத்தை வச்சு எடை போடுறது? பணம் தானே பேசுது இவனுங்களுக்கெல்லாம், பணம் தானே. அப்பதானே நம்ம வெறி வந்து வெளியே வர்றோம். நான் சம்பாரிச்சு காட்டுறேன், இந்த பணம் தானே, இந்த பணத்தை வச்சு தானே நீ என்னை கேவலப்படுத்துற, அந்த பணத்தை நான் சம்பாரிச்சு காட்டுறேன், நானும் பணக்காரன் ஆகிறேன்னு தானே வெளியே வர்றோம். அந்த அடிமட்ட சுயமரியாதை கேவலப்படாத எவனுமே பணக்காரன் ஆனது இல்லை. புரியுதுங்களா? அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எங்க அடிபடுதோ அங்கதானே நான் சம்பாரிச்சு காட்டுறேன்னு வர்றோம். அதுக்காக தானே இவ்வளவு வெறியோட ஓடுறோம். மூணு நாள் தூங்காம, நாலு நாள் தூங்காம, பீரியட் டைம்ல ஒரு பேடு கூட மாத்த முடியாம, சோறு இல்லாம, தண்ணி இல்லாம எங்கெங்க கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அத்தனை தாண்டி எதுக்காக ஓடுறோம் சொல்லுங்க?